முதல் முதலாக அருந்ததியர் சமுதாயத்திற்கு ஆதிதிராவிடர் நலக்குழு அமைச்சராக பொறுப்பேற்று வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் அவர்களே, எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றிய பொதுச் செயலாளர் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு கோவை ராமகிருஷ்ணன் அவர்களே, தலைவர் திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய கொளத்தூர் மணி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் மதிப்புக்குரிய தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கின்ற அன்பு சகோதரர் சுல்தான் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றிய கோவை ராமச்சந்திரன் அவர்களே, கோவை சபாபதி அவர்களே, இந்த அமைப்பினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற சிரத்தை செல்வன் அவர்களே, இளவேனில் அவர்களே, சித்தார்த்தன் அவர்களே மற்றும் மாநில பொறுப்பாளர்கள், சிறப்பாக சிறையாற்றுகின்ற மாநில பொறுப்பில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளே, அன்பு சகோ அன்பு தம்பி வடிவேல் ராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் இருக்கின்ற மாவட்ட பொறுப்பில் இருக்கின்ற நிர்வாகிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதிதிராவிடர் நலக்குழுவைச் சேர்ந்த அன்பு சகோதரர் தென்னை சிவா அவர்களே, ஞானசேனன் அவர்களே, டெம்போ சிவா அவர்களே, சகோதரி கனிமொழி அவர்களே, பெருந்திரளாக வருகை தந்து சிறப்பிக்கின்ற இந்த அமைப்பினுடைய இந்த இயக்கத்தினுடைய நிர்வாகிகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசுடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய சு முத்துசாமி அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று நீங்களும் விரும்பினீர்கள், அவரும் விரும்பினார். ஆனால் தான் சார்ந்த துறையின் சார்பாக முக்கியமானது ஒரு முடிவெடுக்கிற ஒரு சூழ்நிலை முதலமைச்சரின் சார்பாக முதலமைச்சரால் கலந்து கொண்டு இருக்கின்ற ஒரு முடிவு, அந்த நிகழ்வு இருக்கின்ற காரணத்தால் அவர் வர முடியவில்லை. நான் வரும்போது கூட தொலைபேசியில் பேசினார். நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய சார்பாக அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். ஏற்கனவே நான் அவருடன் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக இருந்தேன். அதே மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்வு என்னவென்றால் அவருடைய சார்பிலும் நான் கலந்து கொண்ட மகத்தான வாய்ப்பை நம்முடைய தமிழ் புலிகளின் அமைப்பை சேர்ந்த அன்பு சகோதரர் திருவள் Nagai Thiruvalluvan அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற நம்முடைய மதிப்புக்குரிய குளத்தூர் மணியாக மணி அவர்களாகட்டும், கோவை ராமகிருஷ்ணன் அவர்களாகட்டும், அவருக்கு அவர்களுக்கென்று ஒரு தனி கொள்கை உண்டு, வரலாறு உண்டு. காலங்காலமாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கின்ற அருந்ததியர் சமுதாயத்தின் மீது மிகப்பெரிய அளவில் பற்று கொண்டவர்கள். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றேன். சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு அருந்ததியர் பெண்ணுக்கு, நம்முடைய சகோதரிக்கு திருச்சியில் இருக்கின்ற ஐயாவுடைய ஆசிரியர் பள்ளியில், அந்த ஆசிரியர் பள்ளியில் பயில்வதற்கு சீட்டு வாங்கி கொடுத்தவர் நம்முடைய ராமகிருஷ்ணன் அவர்கள். நான் சொல்வது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக. அந்த காலத்திலே ஒரு உணர்வோடு செயல்பட்டவர். அதே மாதிரி நம்முடைய குளத்தூர் மணி அவர்கள், அப்புறம் மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர். எதை செய்தாலும் இந்த மக்களோடு ஒன்றி இருக்கின்ற கருத்துக்களை தெளிவு தெளிவுபடுத்துவதில் கூறுவதில் மிகப்பெரிய புரட்சியாளர். யாருக்காகவும் பயப்பட மாட்டான். தான் என்ன நினைக்கிறோமோ சமுதாய கருத்துக்களை வெளிப்படையாக பேசக்கூடியவர். அப்படிப்பட்டவர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள். இந்த உள் ஒதுக்கீடு என்பது மிகப்பெரிய வரலாறாகும். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் அத்தனை பேரும் பேசியிருக்கின்றீர்கள். தலைவர் அவர்கள் எந்த சூழ்நிலையில் இந்த உள் ஒதுக்கீடு சட்டமன்றத்தில் கொண்டு வந்தார் என்பது எனக்கு முன்னாலே பேசிய அனைவரும் சொன்னார்கள். அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து சென்னை வள்ளுவர் கோட்டத்திலே மிகப்பெரிய அளவில் பாராட்டு விழா நடத்தினோம். தலைவர் அவர்கள் வந்தபோது சொன்னார், நான் கட்டிய வள்ளுவர் கோட்டமே எனக்கு தெரியவில்லை, அந்த அளவுக்கு மக்கள், அருந்ததியர் மக்களுடைய கூட்டம் இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கிறது என்று பெருமைப்பட்டார். ஆகவே இந்த உள்ளொதுக்கீடு அளி அளித்த பிறகு இன்றைக்கு அரசாங்க உத்தியோகத்தில் பல்வேறு துறைகளில் இன்றைக்கு அரசு வேலை வாய்ப்பை பெற்று மிக சிறந்த முறையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்கும் போது உள்ளபடியே பெருமை கொள்கின்றோம். சென்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நம்முடைய கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் என்னை மேற்கு மண்டலத்தில் இருக்கின்ற எல்லா ஊர்களுக்கும் கிராம சபை கூட்டம் என்ற பெயரில் என்னை அனுப்பினார். இதை கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் பல்வேறு பகுதிகளுக்கு நான் சென்றபோது நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் பக்கத்தில் ஆருத்ராபாளையம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அந்த ஆருத்ராபாளையத்தில் மட்டும் முப்பத்தி மூன்று பேர் இந்த உள்ஒதுக்கீட்டில் அரசாங்க வேலைவாய்ப்பு பெற்றிருக்கின்றார்கள். நாமக்கல் தமிழ்நாட்டிலேயே நாமக்கல் மாவட்டம் தான் முதல் முன்ன முதலிடத்தில் இருக்கிறது. ஆகவே எல்லா எல்லா மாதிரியும் எல்லா மாவட்டங்களிலும் இது மாதிரி உள்ஒதுக்கீட்டில் பெருமளவில் அரசு பணிகள் வர வேண்டும் என்று நாம் அனைவரும் விரும்புகின்றோம். எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை போராட்டங்கள். நம்மை பொறுத்தவரையில் நம்முடைய சமுதாயம் மிகப்பெரிய போர் குணம் உள்ள சமூகம் அல்ல. தலைவர் அவர்கள் தெரிந்து அதை தெரிந்து கொண்டுதான் நாம் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டமோ உயிர் தியாகமோ மிகப்பெரிய மாநாடுகளோ நடத்தவில்லை. தலைவராகவே முன்வந்து இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து அன்றைக்கு நம்முடைய ஒத்த கருத்துள்ள எல்லா கட்சிகளும், குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த நம்முடைய பெருமைக்குரிய வரதராஜன் போன்றவர்கள் எல்லாம் அன்றைக்கு நமக்கு துணையாக இருந்தார்கள். திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த முன்னணி முன்னணி தலைவர்கள் அத்தனை பேரும் துணையாக இருந்தார்கள், தலைவருக்கு பக்கபலமாக. ஆகவே அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் நம்முடைய அன்பு சகோதரர் நாகை திருவள்ளுவர் அவர்கள் போர்க்குணம் படைத்தவர். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஒண்டிவீரன் நிகழ்ச்சிக்கு நான் திருநெல்வேலி சென்ற போது ஒரு இரண்டு மணி நேரத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை ஒன்று திரட்டி ஒரு மாபெரும் மண்டபத்தில் ஒரு மாநாடு போல ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து என்னை அழைத்து பேச வைத்தார். அவர் சந்தித்த எத்தனையோ போராட்டங்கள், அதனால் ஏற்பட்ட விளைவுகள், அதனால் ஏற்பட்ட துன்பங்கள், துயரங்கள் நாம் அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும். ஆகவே இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தவுடனே நானும் மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு அவர்களும் தலைவரிடத்தில் சொன்னோம், தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அமைப்புகள் எல்லாம் உங்களை சந்தித்து நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்ற நேரத்தில் தலைவர் அவர்கள் மற்ற நிகழ்ச்சியெல்லாம் ஒத்திவிட்டு ஒத்துவைத்துவிட்டு சந்திக்கின்ற ஒரு மகத்தான வாய்ப்பை உருவாக்கி தந்தார்கள். அதிலே நம்முடைய நாகை திருவள்ளுவன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் கலந்து கொண்டு தன்னுடைய இயக்கத் தோழர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு தலைவரை சந்திப்பதற்கு வருகை தந்த போது மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருந்தது.
எனக்கு இருக்கின்ற ஒரு வருத்தம் என்னவென்றால், அன்றைக்கு நாற்பத்தைந்து அமைப்புகள் நாற்பத்தைந்து அமைப்புகள் நம்முடைய அமைப்பை அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த அமைப்புகள் வந்திருந்தார்கள். அவரிடத்துல ஒவ்வொரு இடத்திலும் நாம் கூறுவது, எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒரு அணியின் கீழ் வந்து ஒரு தலைவரின் கீழ் வந்து போராடினால் மிக சிறப்பாக இருக்கும். ஆகவே நமக்கென்று ஒரு பெருமை இருக்கும், நமக்கென்று ஒரு அந்தஸ்து கிடைக்கும், இந்த சமுதாயத்துக்கென்று ஒரு மரியாதை கிடைக்கும். ஆகவே எல்லோரும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், விட்டுக் கொடுக்கின்றவன் கெட்டு போக மாட்டான், கெட்டு போகின்றவன் விட்டுக் கொடுக்க மாட்டான். ஆகவே அதை மனதில் வைத்து ஒவ்வொருவரும் மனமுந்து வருகை தந்து அந்த இதோரு அமைப்பின் கீழ் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்கி அதற்கு ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து இந்த இயக்கத்தை வழிநடத்த செல்ல வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தலைவர் முதல் தொண்டர் வரைக்கும் நாங்கள் எல்லோரும் அதைத்தான் நினைக்கின்றோம். இன்றைக்கு இந்த சமுதாயத்திற்கு பாதுகாப்பாக பக்கபலமாக இருக்கின்ற ஒரு அமைப்பு, ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டியிட்ட போது அன்றைக்கு மறைந்த தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மிகப்பெரிய செல்வாக்கோடு இருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்தில் நம்முடைய அருந்ததியர் மக்கள் எந்த அளவுக்கு எம்ஜிஆர் அவருடைய கட்சிகள் இருந்தார் என்பது நாடு நாட்டுக்கு முழுவதும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். சில பகுதிகளில் நான் பிரச்சாரத்துக்கு சென்ற போது என்னை ஊரிலே விட மாட்டார்கள். நம்முடைய மதுரை பேரனுக்கே துரோகம் செய்கின்றீர்களே என்று பூந்துறை பக்கத்தில் இருக்கின்ற மணியம்பாளையம் என்ற ஊர், அந்த ஊர்ல என்னை விரட்டி விட்டார்கள். அதே ஊரில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தோழர்கள் அத்தனை பேரையும் அழைத்து என்னையும் அழைத்து ஒரு பாராட்டு கூட்டம் போட்டார்கள். காலம் எப்படி மாறிவிட்டது என்பதை நினைவு கூறுவதற்காக சொல்கிறேன். ஆகவே காலம் கடந்து இந்த சமுதாயத்தை நிலைநிறுத்தி தூக்கி இந்த சமுதாயத்திலும் ஒரு அங்கமாக, ஒரு மதிப்புக்குரிய சமூகமாக மாற்றுவதற்கு அடிப்படை காரணமே இந்த உள்ஒதுக்கீடு தானே. அதற்கு முழு முயற்சியாக முழு ஒத்துழைப்பாக இருந்தவர் நம்முடைய உயிரின மேல் அன்பு தலைவர் கலைஞர் என்பதை நாம் யாராலும் மறக்க முடியாது. அந்த பாராட்டு குல கூட்டத்தில் உலக கூட்டத்தில் பேசும்போது சொன்னேன், தலைவர் அவர்களே, இந்த சமுதாயம் நன்றியோடு இருக்கின்ற சமுதாயம்.
நம்பிவிட்டால் காலங்க காலம் முழுவதும் இருப்ப நன்றியோடு இருப்பார்கள். கார் உலரும், கடல் நீர் உலரும், இந்த சமுதாயம் உங்கள் பின்னால் நன்றியோடு இருக்கும் என்று சொன்னேன். இன்றைக்கு காலம் கடந்து இன்றைக்கு முழுமையாக மேற்கு மண்டலத்தில் இருக்கின்ற ஏறக்குறைய ஏழு எட்டு மாவட்டங்களில், அதோடு மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் பறந்து இருக்கின்ற அந்த அருந்ததி சமுதாயம் இன்றைக்கு கலைஞர் அவர்களை எண்ணி பார்க்கிறார்கள். இன்னைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்களை எண்ணி பார்க்கின்றார்கள். ஆனால் நான் தலைவரை பார்க்கின்ற நேரத்தில் எல்லாம் உங்களுடைய சமுதாய மக்கள் எப்படி இருக்கின்றார்கள், என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், இந்த உள்ஒதுக்கீடை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்று தான் கேட்பார்கள். ஒரு முறை நான் இந்த உள்ஒதுக்கீடு வந்ததற்கு பிறகு அரசாங்கத்துடைய ஒவ்வொரு துறையிலும் எந்தெந்த துறையில் எத்தனை பேர் இதற்கு உள்ஒதுக்கீடு மூலமாக தேர்வு பெற்றார்கள் என்ற ஒரு பட்டியலை கொடுத்தேன். அவர் உடனே செய்தித்துறை அதிகாரியை கூப்பிட்டு இனிமேல் வருகின்ற ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த உள்ஒதுக்கீடு மூலம் பெறுகின்ற அருந்திய சமுதாயம் பெறுகின்ற பயன்பாட்டை அரசு பணிகளுடைய விவரங்களை எல்லாம் சேகரித்து எனக்கு தர வேண்டும் என்று சொன்னதன் காரணமாக இன்றைக்கு அதனுடைய பணிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு நம்முடைய தலைவரை பொறுத்த வரையில் நேற்றைய முன்தினம் கூட தலைவரை பார்க்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது சொன்னார், அரசியல் அரங்கில் இந்த அமைச்சரவை கூட்டம் அந்த காலத்திலிருந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த துறைக்கு ஒரு அருந்ததி சமுதாயத்தை யாரும் நியமிக்கப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்த துறைக்கு அருந்ததி சமுதாயத்தைச் சேர்ந்த நம்முடைய மதிவே மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தனை நியமித்திருக்கின்ற போது நமக்கு ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பெருமை. ஆனால் தனிப்பட்ட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் அவருக்கு இந்த பெருமை அல்ல, ஒட்டுமொத்த இந்த சமுதாயத்திற்கு பெருமை. ஆகவே அதை மனதில் வைத்து எதிர்காலத்திலே நம்முடைய அரசை, இந்த அரசை விளிம்பு நிலையில் இருக்கின்ற இந்த மக்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்த இந்த அரசிற்கு நாம் நன்றி கூடவர்களாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, காலத்தின் அருமை கருதி நம்முடைய அன்பு சகோதரர் நாகை திருவள்ளுவன் பேச இருக்கின்றார்கள், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மதிவேந்தன் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.